யாத்ரியோட கிராமத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்க தூங்கா நகரமான மதுரையில் சித்திரை திருவிழா தொடங்கிருச்சு. யாத்ரிக்கு சொல்லவா வேணும், அவன் அம்மாவோட ரொம்ப சந்தோஷமாக திருவிழாவுக்கு கிளம்பிட்டான். பதினோரு வயசு குழந்தை தான். ஆனால் அவங்க அம்மா கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே வர்றா. கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கியா? அவங்க அம்மாவோட குரல். பயணம் அப்படியே போய்கிட்டே இருக்குது மதுரையை நோக்கி. சும்மாவே ஆடுவா. யாராவது ஒருத்தர் பாட்டு பாடுனாவே ஆடுவா. திருவிழா சொல்லவா வேணும், அங்கே போட்டுட்ருக்க மைக் செட்டில் பாட்டு பாடுறதுக்கும் அங்கே ஒரு ஒரு விழாக்கள் நடக்கிறதையும் பார்த்து அவள் ஆடுற ஆட்டம் இருக்கே.
எங்க ஊரு மேல வச்ச பாசம் சொன்னா புரியாது. எங்க ஊரு போல சொர்க்கம் ஒண்ணு மண்ணில் கிடையாது. எங்க சாயங்காலம் வீசும், இளசார காத்து பேசும். இங்க பச்சை தண்ணி கூட ஒரு பதநீர் ருசியாகும். இந்த ஊரு எங்க உசுரு, இந்த மக்கள் எங்க உறவு. இனி கேளு எசப்பாட்ட. கரும்பு வெள்ளம் விளையிற பூமி, எங்க மண்ணோ இனிக்குமடா. இரும்பு உள்ளோ தெறிக்கிற வீரம், சிரிப்பாண்டா எரிமலடா. மரியாதைய கொடுப்போமடா, எல்லோரும் எப்போதும் ஜெயிப்போமடா. எங்க ஊரு வளர்ச்சி அடைய பெரியோர் எல்லாம் உழைச்சாங்க. எங்க ஊரு போல சொர்க்கம் ஒண்ணு மண்ணில் கிடையாது.
கல்லு மலை மேல கல்லுருட்டி அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் வன போட்டு மதுர கோபுரம் தெரிய கட்டி நம்ம மன்னவரு வாரத பாருங்கடி.
மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே பொன்னான கதை உண்டு கேளு. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செழித்திடணும் சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செழித்திடணும் சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு.
வெள்ளரல்ல குதிரையிலே ஏறி வாராரு, நாடு செழிக்க வீடு செழிக்க தேடி வாராரு. கச்ச நல்ல கச்ச கட்டி ஓடி வாராரு, ஊரக்காக்கும் காவல் தெய்வம் ஆடி வாராரு. தவிழெடுத்து கடிடா கொஞ்சம் உருமி சத்தாம் கொடுடா, கொம்பெடுத்து ஊதி நான் சொல்ல போறேன் சேதி.
தவிழெடுத்து அடிடா கொஞ்சம் உருமி சத்தம் கொடுடா, கொம்பெடுத்து ஊதி நான் சொல்ல போறேன் சேதி. நையாண்டி மேளத்தோட கூட சேரு தாளத்தை, மதுரை பெருமை சொல்ல ஓங்கி அடி மேளத்தை. நையாண்டி மேளத்தோட கூட சேரு தாளத்தை, மதுரை பெருமை சொல்ல ஓங்கி அடி மேளத்தை. பாண்டி நாடு எங்க பரம்பரடா, பாசம் வைக்க இல்ல வரமுறடா. பாண்டி நாடு எங்க பரம்பரடா, பாசம் வைக்க இல்ல வரமுறடா. தமிழெடுத்து அடிடா கொஞ்சம் உருமி சத்தம் கொடுடா, கொம்பெடுத்து ஊதி நான் சொல்ல போறேன் சேதி. பந்தி போட்டு விருந்து வைக்கும் எங்களோட பூமி, பழங்கஞ்சி குடிச்சாலும் தன்மானம் தான் சாமி. கற்புநெறி காத்து நிற்கும் கண்ணகிய பாரு, முறத்தால் புளியடிச்ச அக்கா மாறு யாரு. நல்ல தமிழ் பேசுறது நாங்க மட்டும்தான், சங்க தமிழ் கம்பம் கூட எங்க பாட்டந்தான். கள்ளழகர் இறங்கி வந்தா வைகையாத்துல, கட்டித்தங்க முளைக்கும் பாரு எங்க சேத்துல. தமிழ் எடுத்து அடிடா கொஞ்சம் உருமி சத்தம் கொடுடா, கொம்பெடுத்து ஊதி நான் சொல்ல போறேன் சேதி.